ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காதல் திருமணம், திருமண வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசியினருக்கும் இரண்டு விதமான வாழ்க்கை அமையும். ஒன்று காதல் திருமணமாக இருக்கலாம், மற்றொன்று பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்கலாம். நாம் இன்று எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பானது காதல் திருமணம். தனுசு ராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம் எவ்வாறு இருக்கும்? காதலில் வெற்றி பெறுவார்களா, தோல்வி பெறுவார்களா, அல்லது காதலிப்பவர்கள் அனைவரும் திருமண முறையில் செல்வார்களா? அவ்வாறு திருமணம் செய்து கொண்டாலும் வெற்றியாளர்களாக திகழ்வார்களா என்பதுதான் முக்கியமான கேள்வி. தனுசு ராசி, ராசியாதிபதி குரு பகவான், ராசிக்கு அதிபதி குரு, சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டுக்கு அதிபதி குரு. ஏன் இந்த இடத்தில் நான்காம் வீட்டை சொல்கிறேன் என்றால், சுகஸ்தானம் மனைவியோ அல்லது கணவனோ அமைவது கூட சுகஸ்தானத்தில் சம்பந்தம் இருக்கிறது. அதேபோல் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம் புதன், குரு புதன். மூன்றாவதாக களத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய திருமணத்துக்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனுசு ராசிக்கு ஆறாம் அதிபதி ஆகிறார். ருணரோக சத்துருஸ்தானாதிபதி ஆகிறார். ஒரு காதல் திருமணத்திற்கு முக்கியமான காரணம் சுக்கிரன். இரண்டாவது செவ்வாய். செவ்வாயை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரருக்கு நல்லவர் தான். ஆனால் சுக்கிரனை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு நட்பானவர் அல்ல, எதிரியாக காணப்படுகிறார். ஆறாம் இடத்ததிபதி ருணரோக சத்துருஸ்தானாதிபதி. இதில் தான் இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுடைய சூட்சமம். சரி, ராசியாதிபதி குரு, ஏழாம் அதிபதி புதன். சரி, ஒரு தனுசு ராசிக்காரர் ஒரு காதலில் ஈடுபடுகிறார் என்றால் எவ்வாறு இருப்பார்கள்? அதாவது ஒரு தனுசு ராசிக்காரருக்கு ஏதோ ஒரு காதல் ஏற்படுகிறது என்று ஒரு உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்பாலினத்தார் இப்போது ஒரு ஆண்மகனாக இருந்தான் என்றால் தனுசு ராசிக்காரர் ஒரு பெண்ணாகப்பட்டவள் இவர்களை நேசிக்கிறார் என்றால் எவ்வாறு இருப்பார்கள், எவ்வாறு இவர்கள் அவர்களை எவ்வாறு கவர்வார்கள் என்று பார்த்தோமானால், முடிந்தவரை இவர்கள் அவர்களை காதலை சொல்ல வைப்பார்களே தவிர இவர்களாக வாய் திறந்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்த மாட்டார்கள். அப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதாவது சுய கௌரவம் என்பதை அந்த காதலில் கூட பார்ப்பார்கள். அப்பேற்பட்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சற்று பிடிவாத குணமும் முன்கோபமும் தலை வணங்காமையும் கண்டிப்பாக இருக்கும். அப்பேற்பட்டவர்கள் தன்னை காதலிப்பவர்களை கூட நேசிப்பார்கள், உண்மையாக நேசிப்பார்கள், அன்பாக பழகுவார்கள், அன்புடன் இருப்பார்கள், அன்பை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் அவர்களிடம் தன்னை தன்னுடைய எண்ணத்தை பகிர்வதற்கு சற்று கௌரவம் பார்ப்பார்கள். அப்பேற்பட்ட இவர்களை ஒருவேளை இவர்களை காதலிப்பவர்கள் தன்னுடைய காதலை முதலில் சொல்லிவிட்டார்களானால் இவர்களுக்கு அலாதியான சந்தோஷம் ஏற்பட்டுவிடும். அதை ஏற்றுக்கொள்வார்கள், நிராகரிக்க மாட்டார்கள். அப்பேற்பட்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கூடுமானவரை இவர்களுக்கு அந்த காதலெனும் பந்தத்தில் அவ்வளவு நம்பிக்கை இருக்காது. ஒரு ஐம்பது சதவீதத்தினர் தான் அந்த காதலெனும் பந்தத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஒரு ஐம்பது சதவீதத்தினருக்கு அதில் நம்பிக்கையே இருக்காது. ஏனெனில் இவர்களுக்கு சுக்கிரன் என்பவன் ஆறாம் வீட்டு அதிபதி ஆகிவிடுகிறான். எனவே இந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயம், பெண் சம்பந்தப்பட்ட காதல், இது இந்த இது போன்ற விஷயங்களில் தான் எல்லாம் இவர்களுக்கு நம்பிக்கை குறைவாகத்தான் இருக்கும். ஒரு ஐம்பது சதவீதத்தினர் நம்பிக்கை அற்று இருப்பார்கள். ஒரு ஐம்பது சதவீதத்தினர் பெரியோர்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை செய்து கொள்வார்கள், அவர்களை விட்டுவிடுங்கள். ஒரு ஐம்பது சதவீதத்தினர் காதல் திருமணம் புரிபவர்களாக இருப்பார்கள். கண்டிப்பாக கிரக நிலைகள் அவர்களுக்கு ஒத்துழைக்கும். அது கூட இவர்களை காதலிப்பவர்கள் இவர்களிடம் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அந்த காதலை ஏற்றுக்கொள்வார்கள். அப்பேற்பட்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சரி, காதல் வெற்றி பெறுகிறது, காதல் திருமணம் ஓகே. அவர் வந்து மிகுந்த பிடிவாதத்துடன் இருப்பார்கள், சந்தேகமில்லை. நல்ல ஒரு நம்பிக்கையுடன் இருப்பார்கள், சந்தேகமில்லை. தைரியத்துடன் இருப்பார்கள், சந்தேகமில்லை. இவ்வளவும் இருந்தும் திருமணத்தை முடித்து விடுவார்கள். திருமணமும் நடந்து முடிந்துவிடும். காதல் திருமணம் நடந்து முடிந்துவிடும். சரி, ஒருவரை ஒருவர் உண்மையாக நேசிக்கிறார்களா அல்லது போலியாக நடிக்கிறார்களா அல்லது சாதாரணமாக இருக்கிறார்களா என்று பார்த்தோமானால், காதலிக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு வேகமும் காதலிக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த ஒரு அபிலாஷையும் திருமணத்திற்கு பிறகு ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு குறைந்துவிடும். எதிராளிகள் எந் எந்த அளவுக்கு தன் மீது அன்பு செலுத்துகிறார்களோ அதை எடை போட்டுத்தான் இவர்கள் அவர்கள் மீது அன்பை செலுத்துவார்கள். இதுதான் இவருடைய அடிப்படையான குணம்.
அதாவது அது மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் தங்கள் மீது எந்த அளவு அன்பை செலுத்துகிறார்களோ அதை எடை போட்டுத்தான் அதற்கு தகுந்தாற்போல் தன்னுடைய அன்பை அவர்கள் மேல் செலுத்துவார்கள். இவர்கள் இதுதான் இவர்களுடைய அடிப்படையான தனுசு ராசிக்காரர்களுடைய அடிப்படையான குணம். அந்த குணமானது திருமண வாழ்க்கையில் கூட மாறப்போவதில்லை, மாறுவதில்லை. அது காதல் திருமணமாக இருந்தாலும் அப்படித்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு திருமணம் என்று முடிந்து விட்டது, மனைவி ஆகிவிட்டார், முடிந்துவிட்டது, அல்லது கணவன் ஆகிவிட்டார், ஓகே, அந்த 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 விஷயத்தை தாண்டி விடுகிறார்கள். அப்போ கணவன் மனைவி ஆகிவிட்ட பிறகு அவர்கள் எந்த அளவு தன் மீது அன்பை செலுத்துகிறார்கள் என்று இவர்கள் பார்ப்பார்கள். அதை எடை போட்டு அதற்கு தகுந்தாற்போல் தான் தன்னுடைய அன்பை அவர்கள் மீது செலுத்துவார்கள். இது இவர்களுடைய இயல்பான குணம். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக, ஒருவேளை இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர்கள் ஏதேனும் எங்கேனும் ஓரிடத்தில் சண்டையோ சச்சரவோ பிரச்சனைகளோ ஏதாவது வந்துவிட்டால் கூட பொறுமையாக இருப்பார்கள், பொறுமையுடன் கையாளுவார்கள், அவசரப்பட மாட்டார்கள். இவர்கள் அவசரப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு விட்டு கொடுப்பார்கள், சந்தேகமில்லை. சரி, விட்டு கொடுத்து போகிறார்களே விட்டு கொடுத்து போகிறார்களே என்று அவர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏதாவது சண்டையிட்டு சண்டையிட்டு இவர்களை அடக்க வேண்டும் என்று நினைத்தார்களானால் அதற்கென்று ஒரு நிலை வரும்போது இவர்கள் வெகுண்டெழுந்து விடுவார்கள். கண்டிப்பாக அவர்கள் தங் அவர்களை தங்கள் வாழ்க்கையிலிருந்து துண்டித்து விடுவார்கள். இதுதான் இவர்களுடைய குணம். அதுவரை பொறுமையுடன் அவர்களுக்கு அவகாசம் கொடுப்பார்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைவர்களுக்கு. அவர்களை அதை புரிந்து கொண்டு இவர்கள் இந்த அளவு பொறுமையுடன் இருக்கிறார்களே என்று என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் அவர்கள் பழைய நிலைமைக்கு வந்துவிட்டால் இவர்கள் மன்னித்து விடுவார்கள். பழையதை மறந்து புதியதை ஏற்றுக்கொள்வார்கள். அவ்வாறு அவர்கள் நடக்கவில்லை என்றால் கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் யோசிக்க மாட்டார்கள். தன்னுடைய வாழ்க்கை துணைவரை துண்டித்து விடுவார்கள், அல்லது விவாகரத்து செய்து விடுவார்கள், அல்லது தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து பிரிந்து சென்று விடுவார்கள். அப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஆனால் பாசமிக்கவர்கள், பண்பாளர்கள், மரியாதைக்குரியவர்கள், நல்லவர்கள், நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள், இதிலெல்லாம் சந்தேகமில்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் தன்னுடைய சுய கௌரவத்தை எந்த சூழ்நிலையிலும் தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களுக்கு கூட விட்டு கொடுக்க மாட்டார்கள் என்பதுதான் அங்கு இருக்கக்கூடிய ஒரு அழுத்தமான குணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு.
அதில் தவறு என்றும் சொல்ல முடியாது, நியாயம் என்றும் நியாயப்படுத்த முடியாது. அது பிறவி குணம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவர்களுக்கென்று ஒரு தனியான ஒரு பிறவி குணம் ஒன்று இருக்கிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இதுதான் அனைவரிடத்திலும் சரிசமமாக பழகக்கூடியவர்கள். அது மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அனைவரிடத்திலும் ஒரே சரிசமமாக நியாயமாக தன்னுடைய உணர்வுகளை வெளிக்காட்ட கொடுப்பவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். எனவே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தனுசு ராசிக்காரர்களை காதலிப்பவர்களாக இருந்தாலும் சரி, இதை புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிந்து கொண்டு அவருடைய வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வாறு எவ்வாறு புரிந்து அவர்களுக்கு தகுந்தாற்போல் தங்களை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உண்மையாக இருந்தீர்களானால் தங்களை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டு இருப்பார்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதில் சந்தேகமில்லை. புகழ்ச்சி என்பது இவர்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். இவர்களை புகழ்ந்தீர்களானால் தங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள் தனுசு ராசிக்காரர்கள். அவர்களை புகழ வேண்டும். புகழ்ச்சிக்கு அடிபணிபவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எனவே ஒரு தனுசு ராசிக்காரரை காதலித்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது காதல் திருமணம் முடித்து தற்போது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பெரியோர்களால் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் செய்து கணவன் மனைவியாக வாழ்பவர்களாக இருந்தாலும் சரி, அதில் ஒருவர் தனுசு ராசிக்காரராக இருந்தார்களானால் மற்றொருவர் இந்த விஷயத்தை புரிந்து இந்த பதிவை பார்த்து தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டீர்களானால் தனுசு ராசிக்காரர்களுக்கும் நல்லது, அவர்களுடைய இல்ல துணைவர்களுக்கும் நல்லது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு வேண்டுகோள் தான். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கக்கூடிய தாங்கள் தங்களுடைய பிடிவாதத்தையும் சற்று விட்டு கொடுத்து தங்களுடைய வாழ்க்கை துணைகளது வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி அதே நேரத்தில் அவர்களுக்கென்று சில விஷயங்களை விட்டு கொடுத்து தாங்களும் வாழ்ந்தீர்களானால் மிக உயர்ந்தவர்களாக காணப்படுவீர்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் இதை புரிந்து தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.